ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Chitra's home. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீஸ் எல்லாம் நல்லா கழுவி வச்சுக்கலாம். இதில் ரெண்டு லெக் பீஸுமே வாங்கிட்டு வந்திருக்கோம். பிரியாணி வந்து செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் செய்ய போகிறதில்ல. கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஹீட் ஆனோடனே ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். அதில் ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்புமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே பொரிஞ்ச உடனே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி மூண்டையுமே மிக்சியில் வந்து மையாக அரைச்சி வந்திருக்கேன். அதையுமே பார்த்திங்கன்னா சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிரியாணி ம மசாலா வந்து எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த கறி மசாலா பாக்கெட் மட்டும்தான். இந்த பாக்கெட் வந்து ரெண்டு ரூபா தான். இதில் வந்து ஒன்றரை ஒன்றரை பாக்கெட் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியுமே பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தயிர் நல்லா கெட்டியாக இருக்குது. ஸோ தக்காளி வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு இப்போ வாஷ் பண்ணி வச்ச சிக்கனையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு லெக் பீஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுதான் இடம் வந்து அடைக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பீசஸ்லாம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் தாராளமாக கிளறி விடலாம், பீஸ் வந்து உடையாது. ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா பீஸ்லாம் நம்ம நல்லா கிளறி விட்டால் தான் பீஸில் வந்து மசாலாலாம் ஒட்டும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சோடனே மசாலாலாம் சிக்கன்லாம் சூப்பராக ஊறி ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசிங்கிறனால தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அஞ்சு கப் சேர்த்துட்டு இன்னுமே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். அரிசியுமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே அரிசி போட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் பிரியாணி வந்து உடையாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு நல்லா சேர்த்து பிழிஞ்சு விட்டுட்டேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு பிழிஞ்சு விடுங்க. இல்லாட்டி பிரியாணி சாப்பிடும்போது வந்தால் ஒரு மாதிரி துவர்ப்பு சுவையோடு இருக்கும். இப்போ பிரியாணி வந்து தண்ணியில் வற்றினோடனே தம் போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான Chicken briyani என்னோடய ஸ்டைலில் ரெடி. இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இதில் நான் புதினா கூட சேர்க்கலை. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வாசனை எதுவுமே இல்லாமல் பிரியாணி வந்து சாப்பிட்றதுக்கு திகட்டாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிரியாணி கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லை, சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. சைட் பை சைடாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பார்த்திங்கன்னா போட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அளவாக தான் ரெண்டுமே சேர்த்து செஞ்சதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன், பசங்களுக்கு மட்டும் வைக்கிற மாதிரி. சூப்பராக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரித்து எடுத்தாச்சு, பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் பண்ணிட்டு பாருங்கள். Thank.